வந்துருச்சி போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. வந்துருச்சி போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. அட சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தும் இந்த உலகிலே, அதை கண்டு காம போறேன் நானும் சந்தோஷத்திலே. அட சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தும் இந்த உலகிலே, அதை கண்டு காம போறேன் நானும் சந்தோஷத்திலே. வந்துருச்சி ஓல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. பெற்றெடுத்த மூணு முத்து பேச்சில் இல்ல ரொம்ப கத்து, கஷ்டப்பட்டு வாழ்ந்தா கூட எப்பவுமே நான் தான் கெத்து. பெற்றெடுத்த மூணு முத்து பேச்சில் இல்ல ரொம்ப கெத்து, கஷ்டப்பட்டு வாழ்ந்தா கூட எப்பவுமே நான் தான் கெத்து. சிலுத்துக்குன்னு ஊருக்குள்ள சீமம் போல வாழ்ந்தேன்டா, சிலுத்துக்குன்னு ஊருக்குள்ள சீமம் போல வாழ்ந்தேன்டா. சீக்கிரமா போயிட்டேன்னு கண்ணீர் விட்டு அழலாமா, சீக்கிரமா போயிட்டேன்னு கண்ணீர் விட்டு அழலாமா. வந்துருச்சி போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. சாங்கியத்தை சொல்லுங்கடா ஜோரா சங்கு எனக்கு ஊதுங்கடா, சாங்கியத்தை சொல்லுங்கடா ஜோரா சங்கு எனக்கு ஊதுங்கடா. நாலு பேரு தூக்குங்கடா என்ன எரிமேடையில் இறக்குங்கடா, நாலு பேரு தூக்குங்கடா என்ன எரிமேடையில் இறக்குங்கடா, என்ன எரிமேடையில் எரிச்சிடடா. வந்துருச்சி போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. ஊருக்குள்ள நல்லவன்னு பேரெடுத்து வாழ்ந்தேன்டா, உசுர விட்ட வேகத்தில உல்லாசமா போனேன்டா. ஊருக்குள்ள நல்லவன்னு பேரெடுத்து வாழ்ந்தேன்டா, உசுர விட்ட வேகத்தில உல்லாசமா போறேன்டா. துக்க சோறு துண்ணுங்கடா, ஏன் சொத்த பங்கு போடுங்கடா. துக்க சோறு துண்ணுங்கடா, ஏன் சொத்த பங்கு போடுங்கடா. நிச்சயமா நான் வரமாட்டேன், சந்தோஷமா வாழுங்கடா. துக்க சோறு துண்ணுங்கடா, ஏன் சொத்த பங்கு போடுங்கடா. நிச்சயமா நான் வரமாட்டேன், சந்தோஷமா வாழுங்கடா. காசு பணம் கோடி வரும், கல்லறைக்கு அதுவாவும் கூட வரும். காசு பணம் கோடி வரும், கல்லறைக்கு அதுவாவும் கூட வரும். எதுக்கு இந்த ஆடம்பரம், நாளைக்கு உனக்கும் இந்த நிலைமை வரும். காசு பணம் கோடி வரும், கல்லறைக்கு அதுவாவும் கூட வரும். எதுக்கு இந்த ஆடம்பரம், நாளை உனக்கும் இந்த நிலைமை வரும். வந்துருச்சு போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. வந்துருச்சு போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா. அட சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தும் இந்த உலகிலே, அதை கண்டுக்காம போறேன் நானும் சந்தோஷத்திலே. வந்துருச்சு போல நான் மேல போறேன்டா, எனக்கு சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடுடா.